ஹஜ்ரத் அம்ரு இப்னுல் ஆஸ்ங்கிற சஹாபி, அவங்க அரியா அவங்க வந்து குறைஷி தலைவர்களில் முக்கியமான ஆள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிரியாகத்தான் இருந்தார். குறைஷிகளுக்கு திட்டம் போட்டு கொடுக்கறதெல்லாம் அவராகத்தான் இருந்தார். அவர் வந்து ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டுக்கு பிறகு மனம் மாறி பெருமானாரை சந்தித்து இஸ்லாத்தின் மீது பையத்து எடுக்க வருவாங்க. அப்படி வரும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்பாங்க, நான் முஸ்லீமானா எனக்கு என்ன கிடைக்கும்னு சொல்லி. பெருமானார் கேட்பாங்க, நீ என்ன எதிர்பார்க்கிறேன்னு சொல்லி. நான் முஸ்லீமானா கடந்த காலத்தில் நிறைய தவறு செஞ்சுருக்கிறேன், அறியாமை காலத்தில் ஏகப்பட்ட தவறு பண்ணியிருக்கிறேன், அதெல்லாம் மன்னிக்கப்படுமான்னு சொல்லி. அப்போதான் நபி அவங்க சொல்லுவாங்க, அல் இஸ்லாம் யஹதிமு மாக்கான கபுல வல் ஹஜ்ஜு யஹதிமு மாக்கான கபுல. இஸ்லாம் முன்னால் நீ செய்த பாவங்களை எல்லாம் அழிச்சிரும், அதே மாதிரிதான் ஹஜ்ஜு நீ முன்னால் செஞ்ச பாவத்தை எல்லாம் அழிச்சிரும்னு சொன்னாங்க. அப்போ தவாஃபு ஜியாராவோடு ஒரு ஹாஜி ஹஜ்ஜை முடிக்கிறாருன்னு சொன்னால் மலக்குகள் சொல்லுவாங்க, உன்னுடைய கடந்த கால அத்தனை பாவங்களும் அழிக்கப்பட்டுடுச்சு, இனி வருங்காலத்தை சுத்தமாக்கிக்க, வருங்காலத்தை தூய்மைப்படுத்திக்க. அப்போ ஹஜ்ஜை முடித்த பிறகு ஹாஜிகள் கவனத்தில் கொள்ளணும். அதாவது இது வரைக்கும் ஒரு ஒரு மனிதன் வந்து தவறு செய்கிறான், ஏதாவது வியாபாரத்தில் மோசடி பண்ணுறான், கடன் வாங்கி கொடுக்காம இருக்கிறான். இப்போ பொதுவாக என்ன சொல்லுவான் எல்லாரும், இவனை பாருங்க இந்த மாதிரி பண்ணுறாரு, அவர் பேரை சொல்லி இன்னார் மகன் இன்னார் வாங்கின கடனை கொடுக்க மாட்டிருக்கிறாருங்கிறோம். ஒரு மனுஷன் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்து தப்பு பண்ணாருன்னு வைங்களேன், அப்போ என்ன சொல்லுவோம், பாரு ஹாஜியாக இருக்கிறார் தப்பு பண்ணுறாருமோ. ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்து செய்யற, அப்போ அங்கே மட்டும்தான் ஹஜ்ஜை தொடர்புபடுத்துவோம். ஒரு மனுஷன் ஹஜ்ஜு செய்கிறதுக்கு முன்னால் அவன் செய்கிற தப்புகளை வந்து பொதுவாக யாரும் என்ன பேரை சொல்லுவாங்க, பாரு அப்துல் காதிர் இப்படி பண்ணுறாரு, அப்துல் அப்பா இப்படி பண்ணுறாருமோ. ஆனால் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்துட்டா இந்த ஆள் ஹாஜி அப்படிம்போம், இவன் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்து பண்ணுற காரியமாக பாருங்கம்மோ. அப்போ ஹஜ்ஜு மட்டும்தான் மக்களால் எப்படி பார்க்கப்படுதுன்னா, இவன் ஹஜ்ஜுக்கு பிறகு என்ன செய்கிறான் அப்படின்னு கவனிக்கப்படுறது இந்த ஒரு வணக்கத்தை கொண்டு தான். ஒரு தொழுகையாளியை கூட மக்கள் அப்படி பார்க்கறது இல்லை. ஆனால் ஹஜ்ஜுங்கிற வணக்கத்தை மட்டும்தான் இவர் செஞ்ச ஹஜ்ஜோடு சம்மந்தப்படுத்துவாங்க. அதுவும் அடிக்கடி ரெண்டு மூணு ஹஜ்ஜு பண்ணியிருந்தாருன்னா பாருங்க, இத்தனை ஹஜ்ஜு பண்ணியிருக்கிறாரு, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்போ இனிதான் ஹாஜி மக்கள் நம்மளை ரொம்ப உற்று கவனிக்கிறாங்க, இனி நாம தெளிவாக இருக்கணும் என்பதை ஹாஜிகள் உணரணும். மக்கா முக்கர்ரமாங்கிற அந்த பூமி இருக்கிறது, அந்த பூமியில புனிதங்களை பேணணும். ஏன்னா இப்போ அங்கே வந்து எல்லாமே சகஜமாகி போச்சு, எல்லாமே அங்கேயும் இருக்குது. ஒரு மனுஷன் பாவம் செய்யணும்னு நினைச்சா அங்கேயும் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லாம் தங்களை கட்டுப்படுத்தி கொண்டாலே தவிர இந்த பேணுதலான முறையில் ஒரு மனிதன் ஹஜ்ஜை முடிக்கணும். அடுத்த அவங்க தவாஃபு ஜியாரா செஞ்சு சாயை முடிச்சிட்டாங்கன்னா எல்லாம் முடிஞ்சு போச்சு, ஹஜ்ஜுடைய கடமைகள் கட்டுப்பாடுகள் முடிஞ்சிருது. அடுத்து பதினொன்று பன்னெண்டுல மூணு இடத்துல கல்லறிவாங்க. ஒவ்வொரு இடத்துல கல்லறிந்த பிறகும் துவா செய்யணும். நீண்ட நேரம் துவா இருக்குது. முதல்ல சின்ன சைத்தானு கல்லறிஞ்சிட்டு துவா இருக்குது, அடுத்து துவா இருக்குது, மூணாவது இடத்துல கல்லறிந்த பிறகு துவா இல்லை. இந்த மூணு நாள் கல்லறிவதை முடித்து விட்டு அவங்க விடைபெறக்கூடிய தவாஃப் செஞ்சுட்டாங்கன்னா ஹஜ்ஜினுடைய எல்லா கிரிகளும் முடிஞ்சிருது. அடுத்த ஹாஜிகள் மதீனா முனவ்வரா செல்றாங்க.